வணக்கம். கமலா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது பொங்கல் பண்டிகை. இஸ்லாமிய பெண்களும் பொங்கல் வைத்து உற்சாகம். மகிளா காங்கிரஸ் சார்பாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மருமகனுக்கு ஆச்சரிய விருந்து வைத்த மாமனார். இனி விரிவான செய்திகள். மகிளா காங்கிரஸ் சார்பாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பொங்கல் தின விழா கொண்டாடப்பட்டது.
மகிளா காங்கிரஸ் சார்பாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு புடவைகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து மாநில தலைவி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாட்டம். ஒரு சிறப்பு பார்வை.
புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா வழக்கமான உற்சாகத்துடன் தொடக்கப்பள்ளி வளாகத்திலும் மேல்நிலைப்பள்ளி வளாகத்திலும் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் பிரெட்ரிக் தலைமை தாங்கி சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு புதுவை பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர் முனைவர் லட்சுமி தத்தை, பள்ளியின் முன்னாள் மாணவர் ராஜராஜன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பொங்கல் விழா குறித்த சிறப்பினை மாணவர்களுக்கு எடுத்துரைத்து கரும்பு வழங்கி மகிழ்வித்தார். எட்டாம் வகுப்பு மாணவன் செல்வன் அஷில் பொங்கல் விழா குறித்த சிறப்பு செய்தியினை வழங்கினார். இவ்விழாவில் பள்ளியின் மருத்துவ இயக்குனர் ஜீட்டா பிரெட்ரிக், ஆலோசனை குழு உறுப்பினர்கள் மற்றும் இருபால் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு பதினோராம் வகுப்பு மாணவி செல்வி அபிநயஸ்ரீ தொகுத்து வழங்க எட்டாம் வகுப்பு மாணவன் செல்வன் அஸ்வந்த் வரவேற்புரை வழங்கினார். பதினோராம் வகுப்பு மாணவி செல்வி நிக்ஷிதா நன்றி கூறினார். இவ்விழாவின் நிறைவில் மாணவர்களின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இவ்விழாவில் புதுச்சேரியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தொண்டு நிறுவனங்களுக்கு நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் சமுதாய நலப்பணி திட்ட தன்னார்வலர்கள் இணைந்து அரிசி மூட்டைகளை வழங்கி மகிழ்வித்தனர். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அனைத்து மாணவர்களுக்கும் கரும்பு வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ் துறையை சார்ந்த ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை பள்ளியின் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
Pongal wishes all at home. சரியா? பொங்கலோ பொங்கல் சொன்னா பொங்கலோ பொங்கல். One more time, பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பண்டிகையையொட்டி நெல்லித்தோப்பு பகுதியில் இஸ்லாமிய பெண்களும் பொங்கல் வைத்து பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்லித்தோப்பு உருளையன்பேட்டை இளைஞர்கள் சார்பில் பொங்கல் திருநாள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் முருகன் கோவில் வீதியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் இஸ்லாமிய பெண்கள் உட்பட சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் புது பானையில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என பொங்கலை வரவேற்றதோடு அங்கு நடைபெற்ற பூஜையிலும் கலந்து கொண்டனர். சமத்துவ பொங்கல் என்ற அடிப்படையில் நடைபெற்ற விழாவில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என ஜாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்ட பொங்கல் விழாவில் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அது மட்டுமின்றி தொடர்ந்து பொங்கல் திருநாளை முன்னிட்டு கோலப் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, பேச்சு போட்டி மற்றும் பாரம்பரிய விளையாட்டான கயிறு இழுத்தல், உரியடித்தல் மற்றும் இசை நாற்காலி, சைக்கிள் பலூன் உடைத்தல் உட்பட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி வருகின்ற வியாழக்கிழமை நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை நெல்லித்தோப்பு மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ரெண்டு பேரும் கூட உட்காந்தா எப்படி பானை பானை.
ஆரோவில் சர்வதேச நகரில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் உள்ளூர் வாசிகளுடன் வெளிநாட்டினர் ஏராளமானோர் பங்கேற்று பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். புதுச்சேரி அடுத்த வானூர் அருகே உள்ள சர்வதேச நகரமான ஆரோவில்லில் அமைந்துள்ள மோகனா கலாச்சார மையத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் உள்ளூர் வாசிகளுடன் ஏராளமான வெளிநாட்டினர் பாரம்பரிய முறைப்படி வேஷ்டி சேலை அணிந்து அப்பகுதி முழுவதும் மாயிலை தோரணம் கட்டி கரும்பினால் அலங்கரித்து மேல தாளங்கள் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினார்கள். தொடர்ந்து புது பானையில் பொங்கலிட்டு கரும்பு மற்றும் காய்கறிகளுடன் மண்மனம் மாறாமல் வெளிநாட்டினர் சூரிய பகவானுக்கும் விநாயக பெருமானுக்கும் படையல் வைத்து பொங்கலோ பொங்கல் என கூறி கும்மி அடித்து பொங்கல் பண்டிகையை விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் உரியடித்தல், கயிறு இழுத்தல், கும்மி அடித்தல், நாட்டுப்புற நடனம் போன்ற தமிழரின் பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
Sir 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 sir
ஆந்திராவை ஒட்டியுள்ள புதுச்சேரி பிராந்தியம் ஏனாமில் தொழிலதிபர் ஒருவர் சங்கராந்தி பொங்கலை கொண்டாட வந்த புதிதாக திருமணமான தனது மருமகனுக்கு நானூற்றி எழுபது உணவு வகைகளை கொண்டு பிரம்மாண்ட விருந்து வைத்து அசத்தினார். ஆந்திர மாநிலத்தில் பொங்கலை சங்கராந்தி என்ற பெயரில் அப்பகுதி மக்கள் கொண்டாடுகின்றனர். மேலும் இந்த பண்டிகை காலத்தின் பொழுது தமிழர்கள் புதுமண தம்பதிக்கு தல தீபாவளி விருந்து வைப்பது போன்று அவர்கள் புதுமண தம்பதிகளுக்கு சங்கராந்தி விருந்து வைப்பர். அதன்படி ஆந்திராவை ஒட்டியுள்ள புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தை சேர்ந்த ஸ்டீல் தொழிற்சாலையை நடத்தி வரும் சத்யபாஸ்கர் வெங்கடேஸ்வரர் என்பவர் தனது மருத்துவ மகளான அர்னியாவை விஜயவாடா பகுதியைச் சேர்ந்த மின் பொறியாளர் சாகிப் என்பவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து வைத்தார். இந்நிலையில் தம்பதியினர் தங்களது முதல் சங்கராந்தி பொங்கலை மணமகள் ஹர்னியா வீட்டில் கொண்டாடுவதற்காக ஏனம் வந்தனர். அப்பொழுது தனது மருமகனுக்கு நானூற்றி எழுபது வகையான உணவுகளை விருந்து வைத்து பெண் வீட்டார் அசத்தினர். விருந்தில் மாப்பிள்ளைக்கு பிடித்த உணவுகள், இனிப்பு வகைகள், சாப்பாடு என உள்ளூர் வகை உணவில் தொடங்கி பல மாநில உணவுகளும் இடம்பெற்றிருந்தது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
వెన్నపూస ఎట్టండి శుభ్రంగా.
అంటే లేడీస్ పెట్టిన మీరు
ఇవన్నీ పచ్చళ్ళు గణేష్, ఇవన్నీ రకాల పొడులు.
మూర్తి గారు రెడీ రెడీ స్మైల్.
வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் குருமாம்பேட் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்து போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சிவா பரிசுகள் வழங்கினார்.
புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் பகுதியில் உள்ள குருமாம்பேட் இளைஞர்கள் சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா மற்றும் மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல், மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சன் சண்முகம், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன், டாக்டர் தேவேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு கைப்பந்து போட்டியில் கலந்து கொண்ட விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்து விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தனர். மேலும் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளுக்கான பரிசுகளையும் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டி துவக்க விழா மற்றும் பரிசளிப்பு விழாவில் திமுக தொகுதி நிர்வாகிகள் மோகன், பாஸ்கர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மாநில திமுக ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சக்திவேல் ஏற்பாட்டில் ஊர் இளைஞர்கள் உடனிருந்து நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
அந்த பாட்டில்
இங்க பாரு, இங்க பாரு.
ஆமாம், அதுதான் இப்போதான் வந்தது. அது அதான் கால் பண்ணினே இருக்கேன். ஆ, சரி, ஓகே. அவங்க நல்லா இருக்கு சொன்னாங்க. அவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் சொன்னாங்க. வீடு நல்லாவே இல்லை, பச்சையுமே நல்லா இல்லை. அவங்க தான் வராங்க.
வில்லியனூர் நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி ஏற்பாட்டில் ஆருத்ரா நாட்டியாஞ்சலி நடன நிகழ்ச்சி வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுரை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய வளாகத்தில் வில்லியனூர் நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி ஏற்பாட்டில் ஆருத்ரா நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நடன நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியின் நிறுவனர்கள் உமா ரமேஷ், மாதவி, ஜெயபிரகாஷ் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் பள்ளி பயின்ற மாணவிகள் மிக சிறப்பாக நடனக்கலையை வெளிப்படுத்தினர். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு அம்சமாக பரதநாட்டியம், மோகினி ஆட்டம் போன்ற நடன நிகழ்வுகளும் மாணவர்கள் மேடையில் அரங்கேற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நடன பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சிறப்பு விருந்தினர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
புதுவை மார்க்கண்டேயர் திருமணத்தில் நடைபெற்ற மார்கழி மாத வீதி உலாவின் நிறைவு விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை ஐயங்குட்டி பாளையத்தில் இயங்கி வரும் மார்க்கண்டேயர் திருமடம் சார்பாக புதுவை ஆதீனம் முனைவர் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சுவாமி அவர்கள் தலைமையில் மார்க்கண்டேயர் மடத்தை சுற்றி மார்கழி மாதம் முழுவதும் பெரிய நாயகி அம்மன் உடனுரை அரசலீஸ்வரர் மடத்தை சுற்றி மாட வீதி உலா வந்தார். மாட வீதி உலாவில் இல்லங்கள் தோறும் தீபாராதனை கொடுக்கப்பட்டது. வீதி உலாவின் பொழுது தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகள் பாடப்பட்டு வந்தது. இந்நிலையில் மாதம் முழுவதும் தீபாராதனை தந்த அனைவரையும் சிறப்பிக்கும் வகையில் புடவை, வளையல், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, வெற்றிலை பாக்கு, பழம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஏற்பாடுகள் மடத்தின் உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சிவனே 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 அரணே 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 சிவனே சிவனே. மான்முகில் வராது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அரண் மாதம் முழுவதும் நீங்கள் சிறப்பாக செயல். அம்மா உட்காருமா, உட்காரு. எடுத்துங்க, புடவை மட்டும் எடுத்துங்க. இந்த வஸ்திரத்தை கூட சொல்றாரு, போட்டுங்க. நான்மறை அரங்கு ஓங்குக, நட்டமிழ் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நல்லக விளக்கரு.
தை மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் பொழுது அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக தை மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேங்காய் சித்தர் சுவாமிகள் கோவிலின் நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் தக்ஷிணாமூர்த்தி, செல்வி, மாரிசன், கீர்த்தனா, திராவிடன், பாலாஜி, விஜயா, பிரபு, நாமிகா, விஜய், ஐஸ்வர்யா மற்றும் வள்ளலார் சுவாமிகளின் அருட்தொண்டர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். புதுச்சேரி கோமாதா கோசலை மற்றும் புதுச்சேரி பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் கால்நடைகளுக்கான மாட்டு தீவனம் மற்றும் சத்து டானிக் ஆகியவை வழங்கப்பட்டது.
புதுச்சேரி கோமாதா கோசாலை மற்றும் புதுச்சேரி பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட கால்நடை விவசாயிகளுக்கு கால்நடைகளுக்கான மாட்டுத் தீவனம், தாதுப்பு கலவை மற்றும் சத்து டானிக் ஆகியவை அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அவருடைய கைகளால் கால்நடைகளுக்கான சத்து பவுடர் மற்றும் இருபது கிலோ கால்நடை தீவனம் அறக்கட்டளையின் மூலம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு கால்நடைத்துறை இணை இயக்குநர் டாக்டர் குமாரவேல் மற்றும் புதுச்சேரி பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் கோமாதா கோசாலை அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் செல்வமுத்து கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவின் ஏற்பாடுகளை பொதுப்பணித்துறை பழனி, பான்லி ராஜா, பழனி சுரேஷ், ஜெயபால், தில்லை ஆகியோர் செய்திருந்தனர். இந்த விழாவில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகளுக்கு தீவனம் மற்றும் கால்நடைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துகள், மருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
ஆ வீடியோ எடுத்தாச்சுண்ணா.
தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக தொழிலதிபர் சிவா, முன்னாள் கவுன்சிலர் திருமுருகன், ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் முத்து ஐயாசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பொங்கல் திருநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு பள்ளி வளாகம் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் தலைமையில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பாரம்பரிய முறைப்படி புதுப்பானையில் பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். நமது பண்பாட்டினையும் கலாச்சாரத்தையும் நினைவு கூறும் வகையில் மாணவர்கள் வண்டியில் ஊர்வலமாக வந்தனர். நமது பாரம்பரிய விளையாட்டுகளான உரியடி மற்றும் கயிறு இழுக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டன. ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் பாரம்பரிய ஆடைகளில் பள்ளிக்கு வருகை தந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. முன்னதாக தமிழர் திருநாளை முன்னிட்டு தாய்மார்களுக்கு கோலப் போட்டி நடத்தப்பட்டது. போட்டியின் நடுவர்களாக டிவிலைட் தொழில்நுட்ப நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் ஜீவிதா முருகன், சிவன் பரதநாட்டிய பள்ளியின் நிர்வாகிகள் சுந்தரி மற்றும் ஸ்ரீதேவி ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த கோலங்களை தேர்ந்தெடுத்தனர். போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற தாய்மார்களுக்கு விழாவின் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நடுவர்கள் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். பொங்கல் கொண்டாட்டத்தினை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
தமிழக பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் காரைக்கால் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. தமிழக பகுதியில் கடந்த சில தினங்களாக பரவலாக பெய்து வந்த மழையால் காரைக்கால் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. மாலை திடீரென மழை பெய்ததால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். காரைக்கால், திருநள்ளாறு, அம்பகரத்தூர், நெடுங்காடு என மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்தது. மேலும் கடந்த சில தினங்களாக சுட்டெரிக்கும் வெயிலின் வெப்பத்தால் அவதிப்பட்ட நிலையில் பெய்த மழையால் சற்று குளிர்ந்த காற்று வீசியதால் பொதுமக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் கட்சி தொண்டர்களுக்கு பொங்கல் தொகுப்பினை வழங்கினார். காரைக்கால் மாவட்ட பாஜக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் பொங்கல் தொகுப்பினை வழங்கினார். அதில் பச்சரிசி, சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய் அடங்கிய தொகுப்பினை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் வழங்கினார். ஜி என் எஸ் அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்ட பொங்கல் தொகுப்பை பெற்றுக்கொண்ட கட்சி உறுப்பினர்கள் ஜி என் எஸ் ராஜசேகருக்கு நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து காரைக்கால் மாவட்டத்தில் புதிதாக பதவி ஏற்றுக்கொண்ட பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் மற்றும் மூன்று தொகுதி தலைவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வழங்கியிருக்கிறாங்க. அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கும் இதை கொடுக்கணும்னு முன் வந்து இன்றைக்கு இது இங்க இருக்கிறவங்க கொடுத்துட்டு பாக்கி தொகுதி தலைவழியாக அவங்க அவங்க இல்லங்களுக்கு போயிடும்.
வருஷங்கள்லாம் என்னன்னு பார்ப்போம் அடுத்த மேற்கொண்டு அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த புதுசாக தேர்ந்தெடுத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கட்சி திருப்பவும் இந்த முறை வந்து நாற்பத்தஞ்சு வயசு கீழே உள்ளவங்களுக்கு தான் தொகுதி தலைவர் அப்படின்னு சொன்னதில் மிக சிறப்பான ஒரு முடிவு. நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து விருப்பம் உள்ளவங்க வந்து கட்சி தலைவர் தொகுதி தலைவராகி அறுபது வயசுக்குள்ள.
துபாய் கார் பந்தயத்தில் மூன்றாவது இடம் பிடித்தார் நடிகர் அஜித். புதுச்சேரியில் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம்.
தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமான அஜித்குமார் கடந்த சில மாதங்களாகவே கார் ரேசிங்கில் கவனம் செலுத்தி வந்தார். இவர் அஜித்குமார் ரேசிங் என்கிற அணியை உருவாக்கி துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் பங்கேற்றார். அதன்படி தொள்ளாயிரத்து பதினொன்று ஜி டி மூன்று ஆர் என்ற பிரிவில் பங்கேற்று நடிகர் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. சமீபத்தில் அஜித்தின் கார் விபத்தை சந்தித்த நிலையில் இந்த வெற்றி அவருக்கு பெரும் உற்சாகத்தை கொடுத்துள்ளது. துபாயில் பல ஆண்டுகளாக கார் ரேஸ் நடைபெற்று வந்தாலும் அஜித் பங்கேற்பதன் காரணமாக இந்த போட்டி உலகம் முழுவதும் பிரபலம் அடைந்துள்ளது. எக்ஸ் தளத்தில் மட்டும் இது தொடர்பாக சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான பதிவுகள் பதிவிடப்பட்டுள்ளது. நடிகர் அஜித் குமாரின் ரேசிங் அணி துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் தொள்ளாயிரத்து பதினொன்று ஜி டி த்ரீ ஆர் என்ற பிரிவில் மூன்றாம் இடம் பிடித்ததால் அவரது ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். நடிகர் அஜித்தின் வெற்றியை தமிழகம் முழுவதும் அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி பிரெஞ்சு சிட்டி அஜித் ரசிகர்கள் சார்பில் அண்ணா சாலையில் அஜித்தின் கட் அவுட்டிற்கு அவரது ரசிகர்கள் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட அஜித் ரசிகர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது பொங்கல் பண்டிகை. இஸ்லாமிய பெண்களும் பொங்கல் வைத்து உற்சாகம். மகிளா காங்கிரஸ் சார்பாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மருமகனுக்கு ஆச்சரிய விருந்து வைத்த மாமனார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.